மரம் என்றாலே நமக்கு விதை ஞாபகம் வரும். விதையிலிருந்து தான் ஒரு மரமே வளர்கிறது. அந்த விதையில் மரமான பிறகு அதற்கு வேர்கள் இருக்கும். எப்படி ஒரு மரத்திற்கு வேர் முக்கியமோ அதுபோல ஒவ்வொரு மொழிக்குமே அந்த வேராக இருப்பது வேர்ச்சொல் தான். வேராக இருக்கக்கூடிய வேர்ச்சொல். அதை ஆராய்ந்தால், தமிழை பற்றி ஆராய்ந்தால் நமக்கு இந்த தமிழ் மொழியின் வரலாறு பற்றி தெரியும். அப்படி சொல்லும் பொழுது யாரெல்லாம் தமிழ் மொழியின் ஆராய்ச்சி செய்தார்கள் என்றால் பலர் இருக்கிறார்கள். ஒரிசா பாலு அவர்கள், ஒரிசா பாலகிருஷ்ணன் அவர்கள், விக்டர் அவர்கள், இன்னும் பலர் ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வேர்ச்சொல் மூலமாகத்தான் நமக்கு இன்று தமிழ் மொழி 50,000 வருடங்களாக இந்த மொழி பேசப்பட்டு வருகிறது என்று. காரணம், இந்த பல மொழிகளை ஆராய்ந்த பொழுதுதான் தமிழ் சொற்கள் அந்த பல மொழிகளில் இருக்கிறது என்று. குறிப்பாக நான் சென்று வந்த பெரு நாட்டில், அந்த பெயரே தமிழ் பெயர்தான் பெரு. பெருசு என்று சொல்வார்கள் இல்லையா, பெருசு சிறுசு என்று பெரு. பச்சைக்குத்தி என்ற ஒரு மன்னன் வாழ்ந்தான். பச்சமம்மா என்ற ஒரு அரசியும் இருந்தாள். அதெல்லாம் பெரு நாட்டில்தான். மச்சு பிச்சு என்ற ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையின் பெயரே மச்சு பிச்சு. அந்த மச்சு என்பதே தமிழ் சொல்தான், மச்சு வீடு என்பார்கள். இதையெல்லாம் நான் ஆராய்ந்து தெரிந்து கொண்டது தான். அதுபோல் குவாத்திமாலா, இந்த மாலா என்ற சொல் தமிழ் பெயர் சொல்தான். குவாத்திமாலா என்பது இந்த தென் அமெரிக்காவில் இருக்கிறது. தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் தமிழ் எழுத்துக்கள் இருக்கிறது என்பதை ஆராய்ந்தவர்களுக்கு தெரியும், அல்லது ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம்.
எனவே தமிழ்மொழி தேவநேய பாவாணர் முக்கியமாக அவரை குறிப்பிட வேண்டும். அவர்தான் அவருடைய நூலகம் ஒன்று கூட, அவர் கட்டிடமே ஒன்று இருக்கிறது மவுண்ட் ரோடில் சென்னையில். அங்கே சென்றாலும் தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது பல நூல்களை ஒன்றாக திரட்டி கோட்டூர்புரத்தில் ஒரு 4 மாடி கட்டிடம் இருக்கிறது. அது பழைய பழைய நூல்களை புதிய நூல்களாகவும் அங்கே இருக்கிறது. 4 மாடி கட்டிடத்தில் பலர் வந்து அங்கிருந்து தகவல்களை திரட்டி கொண்டு அவர்கள் சென்று வருகிறார். லைப்ரரி, நூலகம், கன்னிமேரா நூலகம் இருக்கிறது, பிரிட்டிஷ் கவுன்சில் நூலகம் இருக்கிறது, பல நூலகங்கள் இருக்கிறது. அங்கே சென்றால் நமக்கு பல தகவல்கள் தமிழை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். இந்த நெல் என்று சொல்கிறோமே, நெல்லூர் தமிழ் வார்த்தை தான், ஆந்திராவில் இருக்கிறது நெல்லூர். அதுபோல அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே நீங்கள் எல்லோரும் நூல்களை தெரிந்து கொண்டு தமிழை பற்றி தெரிந்து எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். முகநூலில் தமிழ் மொழி வரலாறு என்று ஒரு குழுமத்தை நான் உருவாக்கியுள்ளேன். பலர் பேசியதை, காணொளிகளை நான் அதில் பதிவிட்டுள்ளேன். உங்களுக்கு அதனுடைய லிங்கு நான் தருகிறேன், தொடர்பு தருகிறேன். அதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனவே நண்பர்களே, தமிழ் மொழி என்பது உலகத்திலேயே மூத்த மொழி, மிக பழமையான மொழி. தமிழ் மொழி சொற்கள் பல மொழிகளில் இருக்கிறது. இன்று சில நாடுகளில் பேசி வருகிறார்கள். சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, இலங்கை போன்ற நாடுகளில். ஆனால் இன்னும் பல நாடுகளில் தமிழர்கள் இருக்கிறார்கள், பேசி வருகிறார்கள். ஆதலினால் இன்னும் நம்ம அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அந்த சங்க காலம் என்று சொல்வோம். கடைச்சங்கம், இடைச்சங்கம், மூன்றாவது இறுதி சங்கம், 3 சங்கங்கள். அதனுடையெல்லாம் 2000 வருடங்களுக்கு முன்பு, பிற்காலத்தில் தான் நமக்கு அதை பற்றிய தகவல் எல்லாம் கிடைத்தது. எனவே நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் நன்றாக ஆராய்ந்து நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். என்னுடைய தமிழ் மொழி வரலாறு பற்றி அந்த முகநூலை பார்த்து நீங்கள் மற்றவர்களுக்கு பகிரலாம் என்று சொல்லி இந்த உரையை நான் இறுதி செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.